என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் kamatchi amman வந்திருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் எப்போதும் ஒன்றிணைக்கப்பட்டவை என புரிந்து வாழப்பழகு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அல்லவா? எனவே உன் மனதினை எவ்வாறு மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது என தெரிந்து வாழப்பழகு. நல்ல விஷயங்களை மட்டும் உன் ஆழ் மனதிற்குள் செல்ல அனுமதி. அதன்பின் அந்த நல்ல விஷயங்கள் ஆழ் மனதில் அதிகமாக பதிந்துவிடும். அப்படி செய்தால் அது துன்பங்கள் எளிதில் உன்னை அணுக விடாது. உடலின் அடிப்படை அழகு உயிர். அதுபோல் மனதின் முக்கிய அடிப்படைதான் ஆழ்மனது. அதுதான் உன் மனசாட்சி. அதை கவனிக்கத் தொடங்கு. நீ ஒரு விஷயத்தில் பயந்தால் பரவாயில்லை, எதற்கெடுத்தாலும் பயந்து கொண்டே வாழ்வது நல்ல வாழ்க்கை அல்ல என் குழந்தையே. இந்த உலகில் bakthi இல்லாதவர்கள் அப்படி இருந்தால் பரவாயில்லை, அவர்களுக்கு எப்போது தெளிவு பிறக்கிறதோ அப்போது புரியும் என விட்டுவிடலாம். ஆனால் என் மீது bakthi வைத்த பின் நீ அப்படி இருக்கலாமா? சொல் என் பிள்ளையே. நான் கூறும் வார்த்தைகளை நீ கேட்கும் போதுதான் உனக்குள் பல தன்னம்பிக்கை பிறக்கும். அதனால் தான் நான் உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். இதனை எப்போதும் மறவாதே. உனக்கு புரியும் என்ற நம்பிக்கையில் மட்டுமே உனக்கான ஒவ்வொரு வார்த்தைகளையும் உனக்கு புரியும்படி நான் கூறிக்கொண்டே இருக்கிறேன் என் செல்லமே. நீ கஷ்டப்பட்டாலும் என்னிடம்தான் வருகிறாய், மகிழ்ச்சியாக இருந்தாலும் என்னிடம்தான் வருகிறாய், கோபமாக இருந்தால் மட்டும் பல நாட்கள் என்னை நினைக்காமல் விட்டுவிடுகிறாய். அதன் பின் நீயாகவே என் ஆலயத்திற்கும் வருகிறாய். இதனை எல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ செய்வது போல் நான் செய்ய முடியுமா? நீ என் குழந்தை அல்லவா? தாயிடம் பிள்ளை கோபப்படலாம். என் பிள்ளை மீது நான் கோபப்பட்டால் என் பிள்ளை யாரிடம் செல்லும்? மறுபடியும் என்னிடம் தானே வரும். ஆகையால் நீ செய்யும் அனைத்தும் எனக்கு மட்டுமே தெரியும், எனக்கு மட்டுமே புரியவும் செய்யும். ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு மகிமை இருக்கிறது. உனக்கான அடுத்தடுத்த நாட்களும் மகிமை நிறைந்ததாகவே அமையும் என்று நம்பு. நான் அவ்வாறே அதை உனக்கு நடத்தி காட்டுவேன். நீ எப்போதும் தன்னம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் வாழ பழகு. நான் என்றும் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ தவறு செய்தால் நான் உன்னை கட்டாயம் திருத்துவேன். அது என் முழு கடமை. மறுபடியும் நீ அந்த தவறை செய்யாமல் இருக்க நான் புரியவும் வைப்பேன் என்பதை மறவாதே. நீ எப்போதும் என் பிரியத்திற்குரிய பிள்ளை என்பதை மறவாதே. இனி உன் வாழ்வில் பல காயங்கள் காணாமல் போகும். மனபாரம் குறைந்து மனது லேசாகும் என்பதை முழுமையாக நம்பு. நான் அதை கட்டாயம் மாற்றி காட்டுவேன். நல்லவைகள் எப்போதும் தாமதமாகத்தான் நடக்கும். ஆனால் அதுதான் நிரந்தரமானது என்பதை புரிந்து கொள். நான் எப்போதும் உனக்கு உணர்த்த விரும்புவது என்னவென்றால், ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த காரணத்தை எப்படி தெரிந்து கொள்வது என நான் புரிய வைக்க விரும்புகிறேன். நீ இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டாலே உன் பிரச்சனைகளை நீ எளிதில் எதிர்கொண்டு வென்று விடுவாய். வாழ்க்கை என்பது ஒரு அற்புதமான ஒன்று என்பதையும் புரிந்து உன் வாழ்வை ரசித்து வாழ பழகிவிடுவாய். உன் வாழ்க்கை உன் கையில். அதை ஒரு பொக்கிஷமாக நினைத்து மகிழ்ச்சியாக வாழ பழகு.
கண்ணீரோடு வாழ்ந்து பொக்கிஷத்தை வீணடிக்க கூடாது என்றுதான் நான் உனக்கு பல விதங்களில் கூறிக்கொண்டே இருக்கிறேன். இனி நீ இன்பமாக வாழ நான் அனைத்து வழிவகைகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். தன்னம்பிக்கை மற்றும் மன தைரியத்தை உன் பக்தியின் மூலம் ஆழமாக நம்பு. அதற்கான பலன் உனக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும். இந்த பிரபஞ்சத்தில் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக ஆட்கொண்டு உள்ளதால் தான் பல பிரச்சனைகள் அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அது ஒரு காலமும் நிரந்தரம் இல்லாத ஒரு மாயபிம்பம் என்பதை புரிந்து கொள். பக்திக்கு என்றும் ஆற்றல் அதிகம். பக்திக்கு அடிபணிந்தவர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தால் அது உடனே மறைந்து போகும். அந்த பிரச்சனைக்கு அங்கு வேலையே இல்லை என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. நீ வார்த்தையால் பேசுவதை விட சிறப்பாக வாழ்ந்து காட்டுவதே மிகவும் முக்கியம். உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் நீ காணும் அனைத்து காட்சிகளும் களங்கமின்றிதான் உனக்கு தெரியும். உன்னுடைய ஒரு துளி கருணையானது ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதனை மறவாதே என் பிள்ளையே. நல்ல எண்ணமும் நல்ல செயலும் எப்போதும் உன் வெற்றிக்கு துணையாக நிற்கும். நீ எப்போதும் தெரிந்ததை தெளிவாக பேசு, தெரியாததை தெரியாமல் கூட பேசிவிடாதே. உன் எண்ணங்கள் நன்றாக இருந்தால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நன்றாகவே அமையும். ஆரோக்கியமே மிகப்பெரிய சொத்து, மன நிறைவு மிகப்பெரிய புதையல், நம்பிக்கையே மிக சிறந்த நண்பன் என் செல்லமே. உனது திட்டம் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறதோ அதை பொறுத்துதான் உன் சாதனையும் இருக்கும். மீண்டும் மீண்டும் முயற்சி எடு. வெற்றி ஒன்றும் எட்டாத கனி அல்ல. நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய் என முழுமையாக நம்பினாலே போதும், அது அவ்வாறே நடக்கும். வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே. உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய் என் பிள்ளையே. நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும் என்பதை மறவாதே. நீ கடந்து சென்றவை எல்லாம் பாதைகள் அல்ல என் பிள்ளையே. அவை அனைத்தும் நீ கற்றுக்கொண்ட அனுபவ பாடம் என்பதை மறவாதே. உன் எதிர்பார்ப்பை தெய்வத்தின் மீது வை. தெய்வ சக்தி தான் உனக்கு பல அதிசயங்களை நிகழ்த்தும். தெய்வ சக்தியை தவிர்த்து மற்ற மனிதர்களின் மேல் எதிர்பார்ப்பை வைத்தால் அதனால் ஒரு பலனும் கிடைக்காது. ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும் என் பிள்ளையே. நேர்மையானவர்களுக்கு அதிக நண்பர்கள் இல்லாமல் போகலாம். ஆனால் உண்மையான சில நண்பர்கள் நிச்சயம் இருப்பார்கள். உன்னை நேசிப்பவர்களை பாராட்டு. உனக்கு தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். உன்னை காயப்படுத்துபவர்களை மன்னித்துவிடு. உன்னை விட்டு விலகியவர்களை மறந்துவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது என் பிள்ளையே. நிம்மதி என்ற ஒன்று உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் கிடைக்காது. பக்தியில் உன்னையும் உன் மனதையும் ஈடுபடவை. அப்போது கட்டாயம் உனக்கு நிம்மதி கிடைத்தே தீரும். உன் வாழ்வு அழகானது, அதனை ரசித்து வாழ பழகு. உன் வேண்டுதல் என்றும் எனக்கு முக்கியம். அதுபோல் நீ பொறுமையாக இருப்பது மிக அவசியம் என் பிள்ளையே. நீ பக்தியின் மூலம் என்னை பற்றி நினைக்காத ஒவ்வொரு நொடியும் உன்னை துன்பம் சூழ்ந்து கொள்ளும் என்பதை உணர்ந்து செயல்படு. பணிவு குணம் உள்ளவர் ஒரு நாளும் தோற்பதில்லை. மிகுதியான அச்சம் கொண்டவர் ஒரு நாளும் வென்றதில்லை. உன்னால் நல்ல செயல்களை செய்ய முடியும் என்று தெரிந்தால் மட்டும் முயற்சி செய். முடியாது என்று தெரிந்தால் பயிற்சி செய். அப்போதுதான் அதில் நீ வெற்றி அடைய முடியும் என் பிள்ளையே. இதுதான் என்றும் மறுக்க முடியாத உண்மை.
உனக்கு கிடைக்கும் நல்ல நேரத்தை சரியாக பயன்படுத்தி வாழ்வில் முன்னேறிக் கொண்டே இரு. என் ஆசிர்வாதம் உனக்கு என்றும் அதிகமாகவே உண்டு என்பதை மறவாதே. நீ எப்போதும் தெளிவாக இருந்தால் எல்லாமே வழியாக தெரியும். நீ தெளிவில்லாமல் இருந்தால் எல்லாம் வழிகளாகத்தான் தெரியும். இதுதான் வாழ்க்கை என் செல்லமே. இறை நம்பிக்கை இல்லாதவன் மட்டும் நாத்திகன் என்று அர்த்தமில்லை. தன் மீது நம்பிக்கை இல்லாதவன் தான் மிகப்பெரிய நாத்திகன் என் பிள்ளையே. தன்னிடத்தில் நம்பிக்கை வைக்காமல் தினம் தினம் என்னை நினைத்து பூஜை செய்வதால் மட்டும் ஒரு முன்னேற்றமும் விளைந்து விடாது. என்னை நம்புகிறவனை நான் ஒருபோதும் கைவிடுவதில்லைதான். ஆனால் முதலில் தன்னைத்தானே நம்புகிறவனைத்தான் நான் அதிகமாக நேசிக்கிறேன் என்பதை புரிந்து கொள். உனக்கு தேவையானவற்றை சரியான தருணத்தில் நான் உனக்கு கிடைக்கும்படி செய்வேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதற்காக நீ உன்னால் முடிந்த உழைப்பை கொடுத்திருக்க வேண்டியது மிக அவசியம் என் பிள்ளையே. என் அருள் கிடைத்துவிட்டால் எல்லாம் மாறிவிடும் என்று நினைத்து கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கை மாறுவதற்கு என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உண்டு. ஆனால் அத்துடன் உன்னுடைய கடின உழைப்பும் அவசியம் என் பிள்ளையே. நீ உழைக்காமல் உன் வாழ்வில் ஒரு மாற்றமும் நிகழாது என்பதை மறவாதே. நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே பேசு, நல்லதே நடக்கும் என் செல்லமே. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னிடம் ஒன்று சொல்கிறேன். என் பக்தி உன்னிடம் அதிகம் இருந்தால்தான் என் மந்திர வார்த்தைகளை உன்னால் கேட்கவே முடியும். வாழ்வில் இனி மற்றவரிடம் நீ அஞ்சியும் வாழப்போவதில்லை, யாரையும் கெஞ்சியும் வாழப்போவதில்லை. இனி எப்போதும் மன தைரியத்தோடு வாழப்போகிறாய் என்று நினைவில் வை என் பிள்ளையே. உன் வாழ்வில் தொடர்ச்சியான மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்றால் அதற்கு நீ பல விதிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியது மிக அவசியம். அவைகளை சொல்கிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. பக்தி என்பது இன்று உன்னிடம் இருக்கிறது என்றால் அது என் ஆசீர்வாதத்தால் தான் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. உன்னை வாழ்வில் மிக உயரத்தில் தூக்கி வைப்பதும் நானே. நீ துவண்டு போய் விழுந்து விட்டால் உன்னை தூக்கி சுமப்பதும் நானே. நம்பிக்கையுடன் இரு. உன்னுடன் உன் நிழலாய் நான் எப்போதும் வருவேன். நீ எப்போதும் மன தைரியத்தோடு வாழ பழகு என் பிள்ளையே. உன் சிந்தனையில் நான் எப்போதும் அதிகமாக இருந்து கொண்டே இருப்பேன். உன்னை நல்வழியில் செயல்படுத்தவும் செய்வேன். உன் தூய்மையான அன்பு உன்னிடம் என்னை அழைத்து கொண்டே இருக்கிறது. நானும் உன்னை காண வந்து கொண்டே இருக்கிறேன். நான் என்றும் உன்னுள் ஒளியாய் உன் வழியாய் இருந்து கொண்டே இருக்கிறேன் என் பிள்ளையே. வாழ்க்கையை வாழ வேண்டுமா என்று சில நேரம் நினைப்பதும், வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று பல நேரம் நினைப்பதும், இவை இரண்டும் சேர்ந்த கலவையே இந்த வாழ்க்கை. சோகம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. சந்தோஷமாகவே என்னாலும் வாழ்ந்திடவும் முடியாது. இவை இரண்டும் மாறி மாறித்தான் வரும் என் பிள்ளையே. இதனை புரிந்து வாழ பழகிக்கொள். உனக்கு நடக்கும் நன்மைகளும் தீமைகளும் மற்றவர்களால் வருபவை அல்ல, அது நீ செய்யும் செயல்களால் தான் வருகிறது என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொண்டு செயல்படு. உனக்கு எது எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அது தாமதமானாலும் உனக்கு தரமானதாகவும் உயர்ந்ததாகவும் தான் இருக்கும் என் பிள்ளையே. உனக்கான விஷயங்களை நான் மிக விரைவில் தருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொண்டேதான் இருக்கிறேன். சரியான தருணம் வந்தவுடன் நான் அவைகளை உனக்கு தந்தே தீருவேன். அதனை யாராலும் தடுக்கவும் கெடுக்கவும் முடியாது.
எப்போதும் துணிவுடன் இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? தடைகள் எதிர்படும் போதெல்லாம் துணிவு இருந்தால்தான் உன்னால் செயல்படவே முடியும். உன் வாழ்க்கை உனக்கானது, அது நான் உனக்கு வடிவமைத்தது. அதனை மதித்து அனைவரிடமும் அன்பு செலுத்து. உதவி கேட்பவர்கள் நிறைய பேருண்டு, ஆனால் உதவி செய்வோர் மிக குறைவு என் பிள்ளையே. இனி நீ உதவி செய்ய இப்போதே ஆரம்பித்துவிடு. அவ்வாறு நீ மற்றவர்களுக்கு உதவி செய்தால் நீ மற்றவர்களிடம் உதவி கேட்கும் நிலை வராமல் நான் உன்னை பார்த்துக் கொள்வேன். இந்த உலகில் நீ எப்படி வாழ்வது என்பதை என் மீது பக்தி வைத்து ஆன்மீகத்தின் மூலம் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு உன்னை நீயே அறிந்து கொள். அலட்சியம் இல்லாமல் இதயத்தை சுத்தப்படுத்திக் கொண்டே இருந்தால் போதும், அவர்களுக்கு அனைத்தும் நன்மையாகவே அமையும். ஒழுக்கம், நல்ல உள்ளம், அன்பு, கருணை கொண்ட நீ எப்போதும் எதற்காகவும் கவலையோ அச்சமோ கொள்ள தேவையில்லை. நீ என் பிடியில் இருக்கிறாய், அதனால் எதற்கும் பயம் தேவையில்லை. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரங்களை உனக்காக பயன்படுத்திக் கொள்கிறாய்? ஆனால் இதில் பக்திக்காக ஒரு அரை மணி நேரம் கூட செலவிட உனக்கு ஏன் மனம் வரவில்லை? இனி உன் மனதில் எனக்காகவும் நேரத்தை ஒதுக்க பழகிக்கொள். அதன் பின் பல மாற்றங்கள் உன்னை தேடி வரும். இதனை உணராமல் வாழ்வது பயனற்றது என புரிந்து செயல்படு. நீ எப்போதும் அறிவாளிய சிந்தித்துவிட்டு பேசு என் பிள்ளையே. அறிவில்லாதவன் அவனுடைய கோபத்தை அடக்காமல் துன்பப்பட்டு கொண்டே இருப்பான். நீ அதுபோல் இல்லாமல் உன் கோபத்தை அடக்கி இன்பத்தை பெற நான் ஆசிர்வதிப்பேன். அமைதி இருந்தால் இன்பம் உன் வசப்படும். அன்பு நல்லறிவுக்கு இவ்வுலகம் எப்போதும் தலை வணங்கி நிற்கும் என்பதை உணர்ந்து செயல்படத் தொடங்கு. உன் வாழ்வில் இருள் என்று சொல்லி கவலை கொண்டிருப்பதை விட உன் மனதில் பக்தி என்ற ஒளி விளக்கை ஏற்ற முயற்சி செய்வதே புத்திசாலித்தனம் என் பிள்ளையே. நீ ஒரு செயலில் பல முறை தோற்றுக்கொண்டே இருந்தால் மனம் தளராதே. ஒரு நாள் நிச்சயம் வெற்றியடைவாய் என் பிள்ளையே. நிதானத்தை கடைபிடி, வெற்றிக்கு அதுவே முதல் படி என் செல்லமே. வாழ்க்கையில் நீ நீயாக இரு, மற்றவர்கள் அவர்களாக இருக்கட்டும். அவ்வாறு இருப்பதே மனக்குழப்பம் மற்றும் மனப்பிரச்சனைகள் வரும் வாய்ப்பை தவிர்க்கும் என் பிள்ளையே. நீ மிகப்பெரிய வாய்ப்புகளை எதிர்பார்த்தால் அதில் இருக்கும் மிகப்பெரிய சிக்கல்கள் மற்றும் நெருக்கடிகளை எதிர்கொள்ளவும் நீ தயாராக இருக்க வேண்டும். அதுதான் வெற்றி எளிதில் உன்னை வந்தடைய வழிவகுக்கும். உன் வேண்டுதலை என் முன் வைத்துவிடு, அந்த வேண்டுதல் நடந்தே தீரும். நல்லது நினைத்து நல்லது செய்தால் நல்லதே நடக்கும். இதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான ஒன்று.